இனிமையான குழந்தைகளே, நீங்கள் ஆத்ம உணர்வுடையவரானால் அனைத்து நோய்களும் நீங்கிவிடும். மேலும் நீங்கள் டபுள் கிரீடம் அணிந்து உலகத்திற்கே அதிபதியாகி விடுவீர்கள். கேள்வி: பாபாவிற்கு முன் எப்படிப்பட்ட குழந்தைகள் அமர வேண்டும்? பதில்: ஞான நடனம் ஆடக்கூடியவர்கள். ஞான நடனம் ஆடக்கூடிய குழந்தைகள் பாபா முன்பு அமரும்போது பாபாவின் முரளியும் அவ்வாறு இருக்கும். ஒருவேளை முன்னால் உட்கார்ந்து கொண்டு இங்கும் அங்கும் யாராவது பார்த்தால் இந்த குழந்தை எதையும் புரிந்து கொள்ளவில்லை என பாபா புரிந்து கொள்வார். நீங்கள் எப்படிப்பட்டவரை அழைத்து வந்துள்ளீர்கள்? பாபாவிற்கு முன்பு கொட்டாவி விடுகின்றனர் என்று பாபா பிராமணிகளை பார்த்து கேட்பார். குழந்தைகளுக்கு இப்படிப்பட்ட தந்தை கிடைத்திருக்கிறார் என்றால் மகிழ்ச்சியில் நடனமாட வேண்டாமா? பாடல்: தூரதேசத்தில் வசிக்கக்கூடியவரே. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான குழந்தைகள் பாடலை கேட்டீர்கள். துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவர் தாயும் நீயே தந்தையும் நீயே என்று யாரை நாம் நினைவு செய்கிறோமோ அவரே ஆன்மீக தந்தை என்று ஆன்மீக குழந்தைகள் புரிந்து கொள்கின்றனர். மீண்டும் வந்து எங்களுக்கு சுகத்தை அளியுங்கள், நாங்கள் துக்கத்தில் இருக்கின்றோம். இந்த முழு உலகமும் துக்கமாகியிருக்கின்றது. ஏனென்றால் இது கலியுக பழைய உலகமாகும். பழைய உலகம் மற்றும் பழைய வீட்டில் புது உலகில் புது வீட்டில் இருந்தது போன்று அவ்வளவு சுகம் இருக்க முடியாது. நாம் தான் உலகத்திற்கே அதிபதியாக ஆதிசநாதன தேவி தேவதையாக இருந்தோம். நாமே 84 பிறவிகள் எடுத்தோம் என குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்து கொள்கிறீர்கள். குழந்தைகளே, நீங்கள் எத்தனை பிறவிகள் எடுத்து நடித்தீர்கள் என்று உங்களின் பிறவிகள் பற்றி தெரியவில்லை என்று பாபா கூறுகின்றார். 84 லட்சம் பிறவிகள் எடுக்கிறோம் என்று நினைக்கிறார்கள். ஒவ்வொரு மறுபிறவியும் எத்தனை வருடங்களை உடையது? 84 லட்சம் என்ற கணக்குப்படி பார்த்தால் சிருஷ்டி சக்கரம் மிகவும் பெரியதாக இருக்கும். ஆத்மாக்களாகிய நம்முடைய தந்தை நம்மை படிக்க வைக்க வந்துள்ளார் என குழந்தைகளாகிய நீங்கள் அறிகிறீர்கள். நாமும் தூரதேசத்தில் வசிக்கக்கூடியவர்கள்தான். நாம் இங்கே வசிக்கக்கூடியவர்கள் கிடையாது. நாம் இங்கே நடிப்பதற்காக வந்திருக்கிறோம். பாபாவை கூட நாம் பரந்தாமத்தில் நினைக்கிறோம். இப்பொழுது இந்த வேற்று தேசத்தில் வந்திருக்கிறோம். சிவனை தந்தை என்கிறோம். ராவணனை தந்தை என கூற முடியாது. பகவானைத்தான் தந்தை என்பார்கள். தந்தையின் மகிமைகள் தனிப்பட்டது. 5 விகாரங்களை யாராவது மகிமை செய்வார்களா?
தேகுணர்வு மிகப்பெரிய நோயாகும். நாம் ஆத்முணர்வு அடைந்தால் எந்த நோயும் இருக்காது. மேலும் நாம் உலகத்திற்கே அதிபதியாகலாம். இந்த விஷயங்கள் உங்களுடைய புத்தியில் இருக்கின்றது. சிவபாபா ஆத்மாக்களாகிய நம்மை படிக்க வைக்கின்றார் என குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். எவ்வளவோ சத்சங்கங்கள் இருக்கின்றது. வேறெங்கும் தந்தையே வந்து எங்களுக்கு ராஜயோகத்தை கற்பிக்கின்றார் என புரிய வைக்க முடியாது. ராஜ்யத்திற்காக படிக்க வைப்பார்கள். ராஜாவாக மாற்றக்கூடியவர் ராஜாவாக இருக்க வேண்டும் அல்லவா? ஒரு டாக்டர் மற்றவர்களை படிக்க வைத்து தனக்கு சமமாக டாக்டராக மாற்றுகிறார். சரி, நம்மை டபுள் கிரீடம் உடையவராக மாற்றுவதற்கு டபுள் கிரீடம் உடையவராக மாற்றக்கூடியவர் எங்கிருந்து வருவார்? எனவே மனிதர்கள் கிருஷ்ணருக்கு டபுள் கிரீடத்தை காண்பித்து விட்டனர். ஆனா கிருஷ்ணர் எப்படி படிக்க வைப்பார்? நிச்சயமாக பாபா சங்கமத்தில் வந்திருப்பார், வந்து ராஜ்யத்தை உருவாக்கியிருப்பார். பாபா எப்படி வருகிறார்? இது உங்களை தவிர வேறு யாருடைய புத்தியிலும் இருக்காது. தூர தேசத்திலிருந்து பாபா வந்து நம்மை படிக்க வைக்கின்றார், ராஜயோகத்தை கற்பிக்கின்றார். எனக்கு ஒளி அல்லது ரத்தினங்கள் பொதிந்த கிரீடம் எதுவுமில்லை என பாபா கூறுகின்றார். அவர் ஒருபோதும் ராஜ்யத்தை பெறுவதில்லை, டபுள் கிரீடம் உடையவராக மாறுவதில்லை, மற்றவர்களை மாற்றுகின்றார். ஒருவேளை நான் ராஜாவாக மாறினால் பிறகு ஏழையாகவும் மாற வேண்டியிருக்கும் என்று பாபா கூறுகிறார். பாரதவாசிகள்தான் பணக்காரர்களாக இருந்து இப்போது ஏழைகளாகி இருக்கிறீர்கள். நீங்கள் கூட டபுள் கிரீடம் உடையவராக மாறுகிறீர்கள் என்றால் உங்களை மாற்றுபவர் கூட டபுள் கிரீடம் உடையவராக இருக்க வேண்டும். அவருடன் தொடர்பு ஏற்பட முடியும். யார் எப்படி இருக்கிறார்களோ அவர்தான் தனக்கு சமமாக மாற்றுவார்கள். சந்நியாசிகள் முயற்சி செய்து சந்நியாசியாக மாற்றுவார். நீங்கள் இல்லறத்தில் இருப்பவர்கள், அவர்கள் சந்நியாசி. அப்பிறகு நீங்கள் அவர்களை பின்பற்றுபவர்களாக இருக்க முடியாது. இவர்கள் சிவானந்தாவை பின்பற்றுபவர்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் சந்நியாசிகள் மொட்டையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களோ அதுபோல் பின்பற்றுவதில்லை. எனவே நீங்கள் எப்படி பின்பற்றுபவர்கள் என்று கூறிக்கொள்கிறீர்கள்? பின்பற்றுபவர்கள் என்றால் உடனே உடையை கழற்றிவிட்டு காவி உடையை அணிய வேண்டும். நீங்களோ இல்லறத்தில் விகாரங்களில் இருக்கிறீர்கள். பிறகு சிவானந்தாவை பின்பற்றுபவர்கள் என்று எப்படி கூறுகிறீர்கள்? சத்கதி அளிப்பது குருவின் வேலையாகும். இன்னாரை நினைவு செய் என்று குரு ஒருபோதும் கூறமாட்டார். அப்படியானால் அவரே குரு கிடையாது. முக்திதாமம் செல்வதற்கு யுக்தி வேண்டும். உங்களுடைய வீடு முக்திதாமம் மற்றும் நிராகார உலகமாகும் என்று குழந்தைகளாகிய உங்களுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது.
ஆத்மாவிற்குத்தான் நிராகார ஆத்மா என்று பெயர். சரீரம் 5 தத்துவங்களால் உருவாக்கப்பட்டது. ஆத்மாக்கள் எங்கிருந்து வருகிறது? பரந்தாமம் நிராகார உலகத்திலிருந்து. அங்கே நிறைய ஆத்மாக்கள் இருக்கின்றது. அதற்கு இனிமையான அமைதியான வீடு என்று பெயர். அங்கே ஆத்மாக்கள் சுகதுக்கத்தில் இருந்து விடுபட்டிருக்கிறது. இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இனிமையான அமைதியான வீட்டில் வசிப்பவர்கள். இங்கே இந்த நாடக சாலை இருக்கிறது. அங்கிருந்து நாம் நடிப்பதற்காக வந்திருக்கிறோம். இந்த நாடக சாலையில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் போன்ற விளக்குகள் இருக்கின்றன. யாரும் எண்ண முடியாது. இந்த நாடக மேடை எவ்வளவு மைல் தூரத்தில் இருக்கிறது? விமானத்தில் மேலே செல்கிறார்கள். ஆனால் அதில் போய் திரும்பி வரும் அளவிற்கு பெட்ரோல் போட முடியாது. இவ்வளவு தொலைவு போக முடியாது. இவ்வளவு மைல் வரை செல்லலாம். திரும்ப முடியவில்லை என்றால் விழுந்து விடுவோம் என அவர்களுக்கு தெரியும். சமுத்திரம் அல்லது ஆகாய தத்துவத்தின் முடிவு வரை அடைய முடியாது. பாபா உங்களுக்கு தன்னுடைய முடிவை காண்பிக்கிறார். ஆத்மா இந்த ஆகாய தத்துவத்தை கடந்து செல்கிறது. எவ்வளவு பெரிய ராக்கெட் உள்ளது. ஆத்மாக்களாகிய நீங்கள் தூய்மையாகும் போது ராக்கெட் போன்று பறக்க ஆரம்பித்து விடுவீர்கள். எவ்வளவு சிறிய ராக்கெட்! சூரியன் சந்திரனை கூட கடந்து மூலவதனத்தில் சென்று விடுவீர்கள். சூரியன் சந்திரனின் முடிவை அறிந்து கொள்வதற்கு எவ்வளவு முயற்சி செய்கிறார்கள். தூரத்தில் உள்ள நட்சத்திரங்கள் பார்ப்பதற்கு எவ்வளவு சிறியதாக இருக்கிறது. ஆனால் எவ்வளவு பெரியது அது. நீங்கள் பட்டம் விடும்போது மேலே செல்ல செல்ல எவ்வளவு சிறியதாக தெரிகிறது. அது போன்றுதான் உங்களுடைய ஆத்மா அனைத்தையும் விட வேகமானது என்று பாபா கூறுகிறார். ஒரு நொடியில் ஒரு உடலை விட்டுவிட்டு இன்னொரு கருவில் நுழைந்து விடுகிறது. ஒருவருடைய கர்மத்தின் கணக்கு வழக்கு லண்டனில் இருக்கிறதென்றால் நொடியில் லண்டன் சென்று பிறவி எடுக்கிறார். நொடியில் ஜீவன் முக்தி என்று கூறப்பட்டிருக்கிறது அல்லவா? பிள்ளை கருவிலிருந்து வெளியே வந்ததும் அதிபதியாகிவிட்டது, வாரிசாகிவிட்டது. குழந்தைகளாகிய நீங்களும் தந்தையை தெரிந்து கொண்டீர்கள் என்றால் உலகத்திற்கே அதிபதியாகிவிட்டீர்கள். எல்லையற்ற தந்தைதான் வந்து உங்களை உலகத்திற்கே அதிபதியாக்குகின்றார். பள்ளிக்கூடத்தில் வக்கீலுக்கு படித்தால் வக்கீலாகிறார்கள். இங்கே நீங்கள் டபுள் கிரீடம் உடையவராக மாறுவதற்காக படிக்கிறீர்கள். ஒருவேளை பாஸ் செய்துவிட்டால் டபுள் கிரீடம் உடையவராக நிச்சயம் மாறுவீர்கள். மீண்டும் நிச்சயம் சொர்க்கத்திற்கு வருவீர்கள்.
பாபா எப்போதும் அங்கேதான் இருக்கிறார் என நீங்கள் அறிகிறீர்கள். ஓ கடவுளே என்று கூறும்போது நிச்சயம் பார்வை மேலே போகிறது. கடவுள் என்றால் நிச்சயம் அவருடைய நடிப்பு என்று சிறிதிருக்கும் அல்லவா? இப்போது நடித்து கொண்டே இருக்கிறார். அவரை தோட்டக்காரன் என்று கூறுகிறார்கள். முட்களை மலராக மாற்றுகிறார். ஆகையால் குழந்தைகளாகிய உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்க வேண்டும். பாபா வேற்று நாட்டிற்கு வந்திருக்கிறார். பாபா தான் தூர தேசத்தில் வசிக்கக்கூடியவர். மேலும் ஆத்மாக்களும் அங்கிருக்கிறார்கள். இங்கே நடிப்பதற்காக வருகிறார்கள். வேற்று தேசம் என்பதன் பொருள் யாருக்கும் தெரியவில்லை. மனிதர்கள் பக்தி மார்க்கத்தில் என்ன கேட்கிறார்களோ அதை சத்தியம் சத்தியம் என்று கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு பாபா எவ்வளவு நன்றாக புரிய வைக்கின்றார். ஆத்மா அசுத்தமாகியதால் பறக்க முடியவில்லை. தூய்மையாகாமல் வீட்டிற்கு போக முடியாது. பதீத பாவனர் என்று ஒரு தந்தைக்குத்தான் கூறப்படுகிறது. அவர் சங்கமத்தில் வந்தே ஆக வேண்டும். நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பாபா நம்மை எவ்வளவு டபுள் கிரீடம் உடையவராக மாற்றிக்கொண்டிருக்கிறார். இதைவிட உயர்ந்த வகுப்பு வேறு எதுவும் இல்லை. நான் டபுள் கிரீடம் உடையவராக மாறுவதில்லை என பாபா கூறுகிறார். நான் ஒரு முறைதான் வருகிறேன், வேற்று தேசத்தில் வேற்றுடலில். நான் சிவன் கிடையாது என்று இந்த தாதாவும் கூறுகிறார். என்னை லேக்ராஜ் என்று கூறுகிறார்கள். பிறகு அர்ப்பணமானவுடன் பிரம்மா பாபா என்று பேர் வைத்து விட்டார். இறைவன் இவருக்குள் பிரவேசமாகி நீ உன்னுடைய பிறவிகளைப் பற்றி தெரிந்து கொள் என்று இவருக்கு கூறினார். 84 பிறவிகளின் கணக்கு வேண்டும் அல்லவா? அவர்களோ 84 லட்சம் பிறவிகள் என்று கூறிவிட்டனர். நிச்சயமாக அது முடியாது. 84 லட்சம் பிறவிகளின் ரகசியத்தை புரிய வைப்பதற்கு ஆயிரக்கணக்கான வருடங்கள் ஆகிறது. நினைவும் இருக்காது. 84 லட்சம் உயிரினங்கள் என்றால் பசுபட்சி அனைத்தும் அதில் வந்துவிடும். மனித பிறவிதான் மோசமானது என்று கூறப்பட்டிருக்கிறது. விலங்குகள் ஞானத்தை புரிந்து கொள்ள முடியாது. தந்தையே வந்து உங்களுக்கு ஞானத்தை கற்றுத் தருகின்றார். நான் ராவணனின் ராஜ்யத்தில் வருகிறேன் என்று அவரே கூறுகிறார். மாயை உங்களை எவ்வளவு கல்புத்தி உடையதாக மாற்றிவிட்டது. இப்பொழுது மீண்டும் பாபா உங்களை தங்க புத்தி உடையவராக மாற்றுகின்றார். இறங்கும் கலையில் நீங்கள் கல்புத்தி உடையவராக மாறிவிட்டீர்கள். இப்பொழுது மீண்டும் பாபா ஏறும் கலையில் கொண்டு செல்கிறார். வரிசை கிரமம் இருக்கிறது அல்லவா? ஒவ்வொருவரும் அவரவர் முயற்சியின்படி புரிந்து கொள்ள வேண்டும். நினைவுதான் முக்கியமான விஷயமாகும். இரவு தூங்கும்போது இதை பற்றி சிந்தியுங்கள். பாபா, நான் உங்களுடைய நினைவில் தூங்குகிறேன். நான் இந்த உடலை விடுகிறேன், தங்களிடம் வருகின்றேன். இப்படி பாபாவை நினைவு செய்து செய்து தூங்கிவிட்டால் எவ்வளவு மகிழ்ச்சி வருகிறது பாருங்கள்.
காட்சிகள் கூட கிடைக்கலாம். ஆனால் இந்த காட்சி போன்றவைகளை பார்ப்பதில் மகிழ்ச்சி அடையக்கூடாது. பாபா, நாங்கள் உங்களைத்தான் நினைவு செய்கிறோம், உங்களிடம் வர விரும்புகின்றோம். நீங்கள் பாபாவை நினைவு செய்து செய்து மிகவும் ஓய்வாகச் சென்று விடுவீர்கள். சூட்சும வதனத்திற்கு கூட செல்லலாம், முடியும். மூலவதனத்திற்கு போக முடியாது. இப்போது திரும்பிச் செல்வதற்கான நேரம் வந்துவிட்டது. ஆம், காட்சிகள் கிடைத்தது. பிந்து பிறகு சிறிய சிறிய ஆத்மாக்களின் மரம் தென்படும். உங்களுக்கு வைகுண்டத்தின் காட்சிகள் கிடைத்திருக்கிறதல்லவா? காட்சிகள் கிடைத்ததால் நீங்கள் வைகுண்டத்திற்கு சென்று விடுவீர்கள் என்பது கிடையாது. இல்லை, அதற்கு கடினமாக உழைக்க வேண்டும். நீங்கள் முதன் முதலில் இனிமையான வீட்டிற்கு செல்வீர்கள் என்று உங்களுக்கு புரிய வைக்கப்படுகிறது. அனைத்து ஆத்மாக்களும் நடிப்பதிலிருந்து விடுபட்டு விடுவார்கள். எதுவரை ஆத்மா தூய்மையாகவில்லையோ அதுவரை மூலவதனம் போக முடியாது. மற்றபடி காட்சிகளை பார்ப்பதால் எதுவும் கிடைப்பதில்லை. மீராவிற்கும் கூட காட்சி கிடைத்தது. வைகுண்டத்திற்கு சென்று விடவில்லை. சத்யுகம்தான் வைகுண்டமாக இருக்கிறது. இப்போது நீங்கள் வைகுண்டத்திற்கு அதிபதியாவதற்காக தயாராகிக் கொண்டிருக்கிறீர்கள். பாபா காட்சிகள் பார்ப்பதில் அவ்வளவாக செல்ல விடுவதில்லை. ஏனென்றால் நீங்கள் படிக்க வேண்டுமல்லவா? தந்தை படிக்க வைக்கின்றார். அனைவருக்கும் சத்கதி அளிக்கிறார். விநாசம் எதிரில் இருக்கிறது. மற்றபடி அசுரர்களுக்கும் தேவதைகளுக்கும் போர் ஏற்படவில்லை. அவர்கள் உங்களுக்காக தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். ஏனென்றால் உங்களுக்கு புதிய உலகம் வேண்டும். மற்றபடி நீங்கள் மாயையுடன் போரிடுகிறீர்கள். நீங்கள் மிகவும் பிரசித்தமான போர் வீரர்கள். தேவிகளுக்கு ஏன் இவ்வளவு புகழ் பாடுகிறார்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை. இப்பொழுது நீங்கள் பாரதத்தை யோக பலத்தால் சொர்க்கமாக மாற்றுகிறீர்கள். இப்பொழுது உங்களுக்கு பாபா கிடைத்து விட்டார். ஞானத்தினால் புதிய உலகம் உருவாகிறது என உங்களுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த லட்சுமி நாராயணன் புது உலகத்திற்கு அதிபதியாக இருந்தனர் அல்லவா? இது பழைய உலகமாகும். பழைய உலகத்தின் அழிவு முன்பு கூட அணுகுண்டுகள் மூலமாக நடந்தது அல்லவா? மகாபாரத போர் நடந்தது. அச்சமயம் பாபா ராஜயோகத்தையும் கற்பித்துக் கொண்டிருந்தார். இப்போது நடைமுறையில் பாபா ராஜயோகத்தை கற்பித்துக் கொண்டிருக்கிறார் அல்லவா? பாபா தான் உங்களுக்கு உண்மையை தெரிவிக்கிறார். உண்மையான தந்தை வருகின்றார் என்றால் நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியில் நடனமாடுகிறீர்கள். இது ஞான நடனமாகும்.
எனவே யாருக்கு ஞான நடனத்தில் ஆர்வம் இருக்கிறதோ அவர்கள் முன்னால் அமர வேண்டும். யார் புரிந்து கொள்ளவில்லையோ அவர்களுக்கு கொட்டாவி வரும். இவர்கள் எதையும் புரிந்து கொள்ளவில்லை என புரிந்து கொள்ளலாம். ஞானத்தில் எதுவும் புரிந்து கொள்ளவில்லை என்றால் இங்கும் அங்கும் பார்த்து கொண்டிருப்பார்கள். பாபாவும் நீங்கள் யாரை அழைத்து வந்திருக்கிறீர்கள் என பிராமணியை கேட்பார். யார் கற்றுக்கொள்கிறார்களோ கற்பிக்கிறார்களோ அவர்கள் முன்னால் அமர வேண்டும். அவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். நாமும் நடனம் ஆட வேண்டும். இது ஞான நடனமாகும். கிருஷ்ணர் ஞானத்தை கூறவும் இல்லை, நடனமும் ஆடவில்லை. முரளி ஞானத்தினுடையது அல்லவா? எனவே இரவு தூங்கும்போது தந்தையை நினையுங்கள். சக்கரத்தை புத்தியில் நினைத்து கொண்டே இருங்கள் என பாபா புரிய வைக்கிறார். பாபா, நாங்கள் இந்துடலை விட்டுவிட்டு உங்களிடம் வருகிறோம். இவ்வாறு நினைத்து கொண்டே தூங்கினால் என்ன நடக்கிறது என பாருங்கள். முன்பு சுடுகாட்டை உருவாக்கி விடுவார்கள். பிறகு ஒரு சிலர் அமைதியில் சென்று விடுவர். சிலர் நடனமாடினர். பாபாவை பற்றி தெரியவில்லை என்றால் அவரை எப்படி நினைவு செய்ய முடியும்? மனிதர்கள் தந்தையை பற்றி அறியவில்லை என்றால் எப்படி தந்தையை நினைக்க முடியும்? நான் யார், எப்படி இருக்கிறேன் என்று என்னை பற்றி யாருக்கும் தெரியவில்லை என பாபா கூறுகின்றார். இப்போது நீங்கள் எவ்வளவு புரிந்து கொண்டீர்கள்? நீங்கள் குப்தமான படை வீரர்கள், போர் வீரர்கள் என்ற பெயரை கேட்டு தேவிகளுக்கு வாள், அம்பு போன்றவைகளை கொடுத்திருக்கின்றார். நீங்கள் யோக பலத்தின் வீரர்கள். யோக பலத்தினால் உலகத்திற்கு அதிபதியாகிறீர்கள். உடல் வலிமையினால் எவ்வளவு முயற்சி செய்தாலும் வெற்றி அடைய முடியாது. பாரதத்தின் யோகம் பிரசித்தமானது. இதை பாபா தான் வந்து கற்பிக்கின்றார். இதுவும் யாருக்கும் தெரியவில்லை. உட்கார்ந்தாலும் எழுந்தாலும் பாபாவை தான் நினைவு செய்து கொண்டே இருங்கள். யோகா செய்ய முடியவில்லை என்கிறார்கள். யோகா என்ற வார்த்தையை விட்டுவிடுங்கள். குழந்தைகள் பாபாவை நினைக்கிறார்கள் அல்லவா? என்னை மட்டும் நினையுங்கள் என்று சிவபாபா கூறுகின்றார். நான் தான் சர்வ சக்திவான். என்னை நினைப்பதால் நீங்கள் சதோபிரதானமாகி விடுவீர்கள். சதோபிரதானமாகி விடும்போது ஆத்மாக்களின் ஊர்வலம் கிளம்பும். தேனீக்களின் ஊர்வலம் இருக்கிறது அல்லவா? இது சிவபாபாவின் ஊர்வலம். சிவபாபாவிற்கு பின் அனைத்து ஆத்மாக்களும் கொசு கூட்டத்தை போன்று பறக்கும். மற்றபடி இந்த சரீரம் அனைத்தும் அழிந்து போகும். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம்.
ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம். 1. இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பு பாபாவுடன் இனிமையிலும் இனிமையாக பேச வேண்டும். பாபா, நாங்கள் இந்த சரீரத்தை விட்டுவிட்டு உங்களிடம் வருகிறோம். இவ்வாறு நினைத்து கொண்டே தூங்க வேண்டும். நினைவுதான் முக்கியமாகும். நினைவினால்தான் தங்க புத்தி உடையவராவீர்கள். 2. 5 விகாரங்கள் என்ற நோயிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக ஆத்மா அபிமானி ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். அளவு கடந்த குஷியில் இருக்க வேண்டும். ஞான நடனம் ஆட வேண்டும். வகுப்பில் சோம்பேறித்தனத்தை பரப்பக்கூடாது. வரதானம்: சேவை மூலம் அநேக ஆத்மாக்களின் ஆசீர்வாதத்தை அடைந்து சதா முன்னேறி செல்லக்கூடிய மகாதானி ஆகுக. மகாதானி ஆகுவதென்றால் பிறருக்கு சேவை செய்வது என்பதாகும். பிறருக்கு சேவைகளை செய்வதால் சுயத்தின் சேவைகள் தானாகவே நடைபெறுகின்றன. மகாதானி ஆகுவதென்றால் தன்னை செல்வந்தராக்குவதாகும். எத்தனை ஆத்மாக்களுக்கு சுகம், சக்தி மற்றும் ஞானத்தின் தானம் வழங்குவீர்களோ அத்தனை ஆத்மாக்களுடைய பிராப்திகளின் சப்தம் அல்லது நன்றி என்ன வெளிப்படுகிறதோ அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக ஆகிவிடும். இந்த ஆசீர்வாதங்கள் தான் முன்னேறுவதற்கான சாதனமாகும். யாருக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கின்றனவோ அவர்கள் சதா குஷியாக இருப்பார்கள். எனவே தினமும் அமிர்த வேளையில் மகாதானி ஆகுவதற்கான புரோகிராமை உருவாக்குங்கள். தானமே செய்யாத ஒரு நேரம் அல்லது நாள் இருக்கக்கூடாது. ஸ்லோகன்: இப்பொழுது கிடைக்கும் பிரத்யட்ச பலனானது ஆத்மாவிற்கு பறக்கும் கலைக்கான பலம் கொடுக்கிறது.